தமிழகம் பொறுத்த வரைக்கும் டெபினட்டா எந்த ஜன்மத்திலையும் தாமரை மலராது, அது உறுதி.
ஜெயலலிதா.
சிறந்த நிர்வாகி யார்? குஜராத்தை சேர்ந்த மோடியா அல்லது தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த லேடியா?
ஆளுமை மிகுந்த ஒரு தலைவி.
மோடியா இந்த லேடியா அப்படிதான் கேட்டவங்க ஜெயலலிதா அவர்கள். அது கூட மறந்துட்டு இவங்க பிஜேபியோட கை கொத்தி இன்னைக்கு சுத்திட்டு இருக்காங்க.
இந்த வாழ்க்கை தான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. காத்து, இயற்கை, சந்தோஷமான குடும்பம். இதுக்கு மேல என்னங்க வேணும்?
நலம் அன்புடன் நமது கிராமங்களில் இருந்து.
எடப்பாடி பழனிசாமி.
காலையில முதல் பால் கண்ணுக்குட்டிக்கு தான்.
இப்படி நாங்களே நேரடியாக மாட்டை பாத்துக்கிறதால மாட்டுக்கு எந்த ஒரு சின்ன பிரச்சனையானாலும்
உடனே என் கண்ணில் பட்டுடும்.
ஆளுமை இல்லாத ஒருவர்.
மோடி.
விளம்பர பைத்தியம் பிடிச்ச ஒரு பிரதமர் மோடி அவர்கள்.
வேண்டாம்.
ஏன்னா மக்கள் வந்து நாங்க நோட்டாக்கு ஓட்டு போட்டுருவோம் தவிர கண்டிப்பாக பாஜக நாங்க தமிழகத்துல ஓட்டே போட மாட்டோம்னு உறுதியாக இருக்காங்க.
Vanathi Srinivasan.
Right person in the wrong party.
சும்மா
Tamilisai Soundararajan.
இவன் சும்மா இருந்தாலும் சண்டாள சிரிக்கி இவன் நாலா பக்கமும் சுத்தி சுத்தி வர்றா.
ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எதிர் வேட்பாளராக இருந்தார்.
செம்ம காமெடி பண்ணுவாப்ல.
நான் எங்கடா பண்ணேன்? என்ன வச்சு நீங்க தான்டா காமெடி பண்ணுவீங்க.
அண்ணாமலை.
நான் சாட்டையால அடிச்சுக்கிட்டு செத்தா கூட ஒருத்த கண்டுக்க மாட்டேங்கிறான்.
வேண்டாமே.
நல்ல குதிரை சவுக்கால அடிச்சு நொறுக்கணும் இவனை.
ஏங்க அவ ஒழுங்கா
தமிழ்நாட்டை மட்டும் பார்த்துட்டு இருந்திருப்பான்.
சும்மா இருந்தவன நோண்டி
தேசிய தலைவராக்கி விட்டீங்க.
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
அந்த பாயா இருக்கணும்டா.